திருச்சி பீமநகர் செடல்மாரியம்மன் ஆலயத்தில் வரலட்சுமி விரதத்தையொட்டி வரமளிக்கும் லட்சுமியை வேண்டி நடைபெற்ற சிறப்பு கோபூஜையில் பெருந்திரளான பெண்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். வரங்களை அள்ளிக் கொடுக்கும் லக்ஷ்மியை குறித்து கடைபிடிக்கப்படும் வரலட்சுமி விரதம் இன்று பெண்களால் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளில் இல்லங்களில் பெண்கள் லட்சுமியை வேண்டி விரதமிருந்து மங்களம் பெருகவும், நீண்டாயுள், புகழ், செல்வம், உடல்நலம் ஆகியவை நீடிக்கவும், திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு திருமணம் நடைபெறவும், அஷ்டைஸ்வரியங்களும் வந்து சேரவும் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி தமிழ்நாடு வீரவிவேகானந்தர் இளைஞர் பேரவை சார்பில் திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற எல்லைக்காவல் தெய்வமாக விளங்கும் பீமநகர் செடல்மாரியம்மன் ஆலயத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் நிறைந்து விளங்கும் விஸ்வரூபமாக எண்ணி வழிபடும் கோமாதா பூஜை நடைபெற்றது. தமிழ்நாடு வீரவிவேகானந்தர் இளைஞர் பேரவையின் நிறுவன தலைவர் ரஞ்சித் ஏற்பாட்டின் பேரில் கைங்கரியம் பூசன் முரளிகண்ணன் பங்கேற்று கோபூஜையை சிறப்புடன் நடத்தினார். இதில் சிவஸ்ரீ பிரமானந்த சரஸ்வதி சுவாமிகள் பங்கேற்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். இதில் பெருந்திரளான பெண்கள் மற்றும் கன்னிப்பெண்கள் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட பசுக்கள் மீது வஸ்திரங்களைச் சாத்தி வேத மந்திரங்கள் முழங்க பசுக்களுக்கு அட்சதை தூவி அகத்திக்கீரை, பொங்கல், பழங்களை வழங்கி வழிபாடு செய்தனர்.
சிம்மவாகின்யை ஜெயந்தி மங்களா காளிகாய நம மகாதேவி சேத்மகே பிரம்மபத்னி ச தீமகி தன்னோலை வாணி பிரசோதயாத். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ லக்ஷ்மீர் மகாலட்சுமீர் கமலதாரிண்யை சிம்மவாகின்யை ஜெயந்தி மங்களா காளிகாய நம மகாதேவி சேத்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ வரலட்சுமி பிரசோதயாத். அப்படியே குங்குமம் எடுத்துறேங்க. அஞ்சு பேர் சாந்தே சத் விரத வக்ராத்தியம் பாரிசத்தியா பிரசதம் விக்னம் விக்னந்தி சதம் விஸ்வக்சனம் தமாஸ்ரீயம் வரலட்சுமி தேவதாப்பே நமோ. அனுகிரக சித்தியர்த்தஸ்ய அர்ச்சனம் கரிஷ்ய மகாதேவதாப்பே நமோ. விநாயகமூர்த்தி தேவதாப்பே நமோ. ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி. ஒரு வாட்டி தீர்த்தத்தை விடுங்க. அர்க்யம் சமர்ப்பயாமி, வாத்தியம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானாந்தரம் அக்ஷதம் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தாந்தாரியம் கந்தஸ்வரி அக்ஷதம் சமர்ப்பயாமி. அலங்கனார்த்தே புஷ்ப அலங்கரிடுங்க. விஸ்வபரத வக்ராத்யா பாரிசத்தியா பிரசதம் விக்னம் விக்னந்தி சதம் விஸ்வக்சனம் தமாஸ்ரேயம் மேகஸ்யாமம் பீதகௌசே வாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோ சுவாசிதாங்கம் ஹியோமேதம் கரீதாய தாட்சம் விஷ்ணு வந்தே சர்வலோகைகநாதம் சகல தேவதா சுரூபேண வரலட்சுமி தேவதா பேணுமாம். கையில் வாங்கி அப்படியே பிரார்த்தனை பண்ணி அப்படியே சேர்த்துருங்க. மகாகணபதி தேவதா பேணுமாம். பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமி. நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
சேர்த்துருங்க. மகா கணபதி தேவதாபியனுமாம் வரப்பிரசாத சித்திரஸ்து. அப்படியே கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் காமிச்சிட்டு வாங்க. நீங்க தான் அப்படியே நில்லுங்க, இந்தாங்க கையில் வாங்கிக்கோங்க, கும்பிட்டுங்க. வரலட்சுமி தேவதாபியனுமாம் ஆவாகயாமி போடுங்க. போட்டுட்டு மூணு வாட்டி விடுங்க. வரலட்சுமி தேவதாபியனுமாம் அர்க்யம் சமர்ப்பயாமி, வாத்தியம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி. அவர் கையை பிடிச்சிங்க. அர்க்யம் சமர்ப்பயாமி, வாத்தியம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானாந்தரம் அட்சதம் சமர்ப்பயாமி, உபவிதார்த்தம் அட்சதம் சமர்ப்பயாமி, ஆபரணார்த்தம் அட்சதம் சமர்ப்பயாமி. வரலட்சுமி தேவதாபியனுமாம் வஸ்திரார்த்தம் அட்சதம் சமர்ப்பயாமி. கண்டாசுத்திர வர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணு பாபஹரம் சர்வலோகைகநாதம். கோமா தேவதாபியனுமாம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. வரலட்சுமி தேவதாபியனுமாம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அட்சதை எடுத்துங்க. கோமாதா தேவதாபியனுமாம் ஆவாகயாமி. அட்சதை எடுத்து பசுமாட்டு மேல போடுங்க. ரெண்டு அட்சதையை போடுங்க. அர்க்யம் சமர்ப்பயாமி. கொஞ்சம் தீர்த்தத்தை விடுங்க. தீர்த்தம் உள்ளவங்க மட்டும் அந்த இதுல போட்டுருச்சு. இன்னொரு வாட்டி எடுத்துங்க. கங்காதாயனமாம் கிருஷ்ணார்கியாயனமாம் உத்தர பௌத்திர பலப்பிரதாயனமாம் வரலட்சுமி ஸ்வரூபேண கோமாதா தேவதாபியனமாம் அர்க்யம் சமர்ப்பயாமி. மூணு வாட்டி எடுத்து காமிங்க. வரலட்சுமி நமோஸ்தே வரலட்சுமி நமோம் மதுவர்க்கம் பஞ்சாமிர்தம் சமர்ப்பயாமி. அப்படியே எடுத்து தட்டுல வச்சிருங்க. இன்னொரு வாட்டி போய் எடுத்துங்க. சித்தம் கங்காதி சர்வதாயனமாம் ஸ்நானாந்தரம் சர்வதாயனமாம் வரலட்சுமி சுரூபேசே கோமாத தேவதாபியனமாம் ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானாந்தரம் வரலட்சுமி தேவதாபியனம் வஸ்திரம் சமர்ப்பயாமி. அந்த வஸ்திரத்தை அப்படியே தொட்டுங்க. தேவியே நமக. எல்லாரும் அப்படியே கும்பிட்டுட்டு சொல்லுங்க. கோவர்த்தனம் தரம் வந்தே கோபாலம் கோபரூபிணிம் கோகுல ஸ்தவம் மீசனம் கோவிந்தம் கோபிகா பிரியாம் கோவர் பிரியதாம் நமோ நமக. அப்படியே கரையை தொட்டு கும்பிட்டேங்க. பூவை போடுங்க. பூ கையில வச்சிருக்கோம், பூவை போடுங்க. மற்ற எல்லாம் கரையை தொட்டு கும்பிட்டேங்க. கேட்கலாம். அஞ்சு பவுன் நகை வாங்கணும்னாக்க பசுமாட்டுக்கு பின்னாடி வந்து நில்லுங்க. அடுத்த மாசம் விலை குறையும், டக்குன்னு வாங்கிடலாம். சிம்ம வாகின்யே ஜெயந்தி மங்களா காளிகாயனமாம் மகாதேவி வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ துர்கா பிரசோதயாத். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஜெயலட்சுமி மகாலட்சுமி ஸ்வர்ணதாரிண்யே சிம்மவாகின்யே தேவி மங்களா காளிகாய நமோ மகாதேவ. ஆனா கொடுத்துட்டு சீக்கிரம் வாங்க. தருவோம் தருவோம் தருவோம். வஸ்திரம்லாம் தட்டுல வச்சுக்கங்க. தட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா நான் சொல்றப்ப போடலாம். வஸ்திரம்லாம் தட்டுல வச்சுக்கங்க. தம்பதிங்க ரெண்டு பேரும் நிக்க சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு பசுமாட்டுக்கு பக்கத்துலயும் ஒவ்வொரு தம்பதி நின்று சாமிக்கு வந்து ஆவாகன அர்ச்சனை முடிச்ச பிறகு எல்லாரும் அர்ச்சனை பண்ணலாம். எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்றதுக்கு குங்குமம் தருவோம். எல்லாரும் மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அதனால.